பார்வதி தேவி ஒருமுறை சிவனிடம் எந்த ஒரு நாமத்தைச் சொன்னால் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களைச் சொன்ன பலன் கிடைக்கும் என கேட்டாள். ராம நாமத்தைச் சொன்னாலே போதும் என சிவனும் பதிலளித்தார். சகஸ்ரநாம மந்திரம்தான் சிவன் சொன்ன பதில். நீ கேட்ட கேள்வியும் அது மாதிரி இருக்கு என்றார். சுவாமிகள் அடுத்து என்ன சொல்லப் போகிறார் என அனைவரும் காத்திருந்தனர். ஆழ்வார்களில் நிறைய பாடல்கள் பாடியவர் திருமங்கை ஆழ்வார். அவர் பாடாத விஷ்ணு கோவில் என்றாலே அது சமீபத்தில் கட்டப்பட்டதாக இருக்கும். அவருடைய பாசுரம் ஒன்றில் நாராயணா என்ற திருநாமத்தின் பெருமையைச் சொல்கிறது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள்விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயினச் செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். நாராயணா என்ற ஒரு சொல்லை கண்டுகொண்டால் போதும், அதன் மூலம் எல்லா